வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என மனதைரியமாக செய்யக்கூடிய என்னுடைய விருச்சிக ராசி யூடியூப் சேனல் நேயர்களை, ஆன்மீகத்தின் மகத்துவம் நிறைந்த அம்பிகையின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய இந்த ஆடி மாத கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை நமக்கு தரும் என்று பார்த்தால் முழுமையாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கவும். தடை அதை உடை என முருகப்பெருமான் அருளோடு எதிரிகள் தீட்டக்கூடிய திட்டங்களை வீழ்த்தி வெற்றி காணக்கூடிய ஒரு மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். பலவிதமான காரியங்களை செய்வீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலம் அதிகப்படியான அதிகப்படியான பணவரவுகளை ஈட்டுவீர்கள். புதிய தொழில் துவக்கம், புதிய முதலீடுகள், கூட்டுத் தொழில் ஆரம்பிப்பீர்கள். தொழில், வணிகம், வர்த்தகம், online business, commission agency, real estate, கடல் சார்ந்த தொழில், விவசாயம், உணவு சம்பந்தமான தொழில் என பன்முகத்தில் வளர்ச்சி காண்பீர்கள். எதையும் துணிந்து செய்து வெற்றி காண்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உயரும். நிர்வாக வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்கு அதிக அளவு இருக்கும். இடமாற்றம் ஏற்படும். இதுவரை நிலுவையில் இருந்த அரசு சம்பந்தமான காரியங்கள் உங்களுக்கு நல்ல நல்லபடியாக கை கொடுக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்வதற்கு அரசு வேலை கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தினால் அதிக மதிப்பெண் பெற்று முதலிடம் பெறுவீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும். இருந்தாலும் சமாளித்து குடும்பத்தில் சுபகாரியத்தில் சில பேச்சுவார்த்தைகள் ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று நடைபெறும். உறவுகள் தேடி வருவார்கள். அரசியல், ஆன்மீக, கலைத்துறையினர் இந்த மாதத்தில் நீங்கள் எண்ணிய காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு நல்ல பலன் கிடைக்கும்.
செலவுகள் இந்த மாதத்தில் அதிகமாக இல்லை. வரக்கூடிய வரவுகளை சேமிப்புகளாக சொத்துக்களாக மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவு வரத்தான் செய்யும். இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு ஒன்றுமில்லை. என்றைக்கும் துணை இருக்கும் முருகப்பெருமானுக்கு செவரளி மாலை சாற்றி ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் கொடுப்பது மிக மிக நல்லது. உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலைகளும் தசாபதிகளும் நடக்கும் பொழுதும் இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி கே என் மருதநாயகம்.